Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே தலைவர் 171வது படத்துக்கான அந்த கேஸ்டிங் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷாக்கிங்காகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மைக் மோகன்ல ஆரம்பிச்சு ஸ்ருதி ஹாசன், சோபனா மேடம், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லேட்டஸ்ட்டாக வந்து சத்யராஜ் வந்து இந்த டீம்ல வந்து ஆட் ஆக போறாரு அப்படின்ற நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஒரு ஷாக்கிங்காகவும் இருக்குது, ஒரு சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை, இதெல்லாம் எப்படி இவரால் பண்ண முடியுது லோகேஷ் அவர்களால் அப்படின்னு நம்ம தான் தோணுது. ஏன்னா இப்போ சோபனா மேடமாக இருக்கட்டும், இல்லை மைக் மோகனாக இருக்கட்டும், இல்லை இப்போ வந்துட்டு கூட ஸ்ருதி ஹாசனாக இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. பட் சத்யராஜ்ன்றது அவுட் ஆஃப் the syllabus அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சங்கராலே அது முடியல சிவாஜி படத்தில். அப்படி இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லி அவர் வந்து இவரை சம்மதிக்க வச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்ப்புடன் பேசினாங்க. இன்னொரு பக்கம் இந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கான ஷூட்டிங்கை முடிச்சுட்டாங்க. sun pictures ஆஃபீஸ்லேயே அதை முடிச்சுட்டாங்க, இப்போ கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டாங்க. இப்போ அதுக்கான எடிட்டிங் வேலை நடந்துருக்கு. sun pictures என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்போதுமே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவர் வந்து பிரசாந்த் ஸ்டுடியோஸ்ல தான் அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்கான வீடியோ எப்போதுமே ஷூட்டிங் எடுப்பாரு. இந்த முறை sun pictures வந்து எங்க ஆஃபீஸ்ல அதை வந்து இண்டோர்ல நீங்க எடுத்துருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்களா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரீசன் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து லீக் அவுட் ஆகிடக்கூடாது, வீடியோ எதுவும் கசிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ பயங்கரமா வந்து எல்லாம் நிறைய படத்தோடைய வீடியோஸ் கிளிப்பிங்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அந்த விஷயம் எல்லாமே லீக் அவுட் ஆகுது. அதனால நம்ம ரொம்ப சீக்கிரட்டாக அதை எடுக்கணும் அப்படின்ற அந்த பிரைவசி காரணத்துக்காக தான் வந்து இண்டோர்ல வந்து எடுக்க வச்சிருக்காங்க அவங்க ஆஃபீஸ்ல. அடுத்தது கம்மிங் பேக் டு இந்த கேஸ்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இப்போ இதை தாண்டி அடுத்து ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தோடைய அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவோட சேர்த்து ஒரு வாய்ஸ் ஓவரும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பை எகிரி விட்டுருக்கு. அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறது யாருனாக்கா உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள். ஸோ ரஜினி சாரோடைய தீவிர ஒரு நெருங்கிய ஒரு நண்பரான கமலஹாசன் அவர்கள் தான் அந்த வீடியோக்கே வந்து வாய்ஸ் ஓவர் தர போறாரு தலைவர் 171வது படத்துக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்காக அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் இப்போ கசிஞ்சிருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியால. இது ஒட்டுமொத்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பத்தினாக்கா ஒரு அதிர்வலை ஏற்படுத்திருக்கு. ரஜினி சார் படத்தோடைய வீடியோ, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, அதுல கமலஹாசனோடைய வாய்ஸ் ஓவர்னா அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. அதோட ரீச் எப்படி இருக்குன்றதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மேசிவான ஒரு ஆட்டம் பாம்பு போட்ட மாதிரி இருக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். இதெல்லாம் உண்மையா இருக்குமா இல்ல ஜஸ்ட் ரூமர்ஸான்றதும் தெரியல. யோசிச்சு பாருங்க. ஸ்டார்டிங்ல வீடியோ ஸ்டார்டிங்ல கமலஹாசனோட வாய்ஸ், வீடியோ முடியும் போது தலைவருடைய ஒரு மாஸ் பஞ்ச் வசனம் இருந்தா அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.